காட்டுல அதுங்க மாட்டுறோம். சொல்ல போனா சில இடங்கள்ல நம்ம வீடு கட்டி வந்திருக்கோம்.
ம்.
காட்டை பிளாட்டாக்கி வீடை கட்டி அதுங்க வாழ்ற இடத்த நம்ம போய் ஆக்குபை பண்ணியிருக்கோம்.
ஆமா, ஆமா.
மனிதர்கள் தொகை அதிகமாக, மனிதர்களோட தொகை, ஜனங்கள் தொகை அதிகமாக ஆக காட்டை வீட்டாக்குறோம், பிளாட் ஆக்குறோம்.
ஆமா.
ஸோ அதுங்களோட இது வந்து நம்ம போறோம்.
அவங்களோட இடத்துக்கு நம்ம வந்துட்டு நம்ப அவங்கள வெளிய போங்கன்னு சொல்றது தான் கேடு.
உண்மை அதுதான், உண்மை அதுதான். அப்ப அவங்க அவங்கள வெளியில போங்கன்னு சொல்றோம். அப்ப அது எங்க போகும் பாவம்?
ம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் யாருக்கும் யாரும் தொந்தரவு இல்லாம, அதுவும் டாக்கு வந்து ரொம்ப யோசி யோசிக்கக்கூடிய ஒரு ஒரு பிராணிப்பா.
ம்.
இப்ப மத்த பாம்புகளுக்கு கூட அந்த லெவல்ல ஒரு அறிவுத்தன்மை கிடையாது.
ம். ஆமா.
டக்குன்னு யாரையும் கொத்தவும் செய்யும், இது பண்ண செய்யும். பட் டாக் வந்து அப்படி கிடையாதுப்பா.
ம்.
எயிட்டி பர்சன்ட் டாக் வந்து பாத்தீங்கன்னா யாரையும் கடிக்காது.
ம்.
ஓகேங்களா? ஈவன் நான்லாம் வளர்க்குறேன்லப்பா, நான் இது வரைக்கும் ரெண்டு மூணு டாக் வளர்த்துருக்கோம். தெரியாம காலில் மிதிச்சா கூட அது கடிக்க செய்யாது. ஓ அப்படின்னு கத்திட்டு அப்படி ஓடத்தான் செய்யும்.
ம்.
ஓ அப்படின்னு ஓடத்தான் செய்யும்.
ம்.
ஒரு தடவை கூட நான் எத்தனை தடவை மிதிச்சிருக்கேன்றீங்க.
ம்.
ஏன்னா நான் தான் சங்கடப்பட்டிருக்கேன், ஐயோ தெரியாம மிதிச்சு விட்டோமே அப்படின்ட்டு. நடக்கிறப்ப கொள்றப்ப, ஏன்னா ஒன்னா படுத்திருக்கோம்ல, டாக் கூட ஒன்னா படுத்திருக்கோம், நம்ம எந்திரிக்கிறப்ப டக்குன்னு காலில் மிதிச்சிருக்கோம்.
ஆமா. ம்.
அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் வரப்ப கத்திட்டு போனது ஒரு நாள் கூட கடிச்சது இல்லை சொல்ல.
ம்.